இப்போ இவங்க கத்துனாங்களா இல்லையா? ஸ்டேட் கவர்மெண்ட் இவ்வளோ நாள் என்ன சொன்னாங்க?
வரி
GST போடுறாங்க, இது பண்ணுக்கு GST, cream பண்ணுக்கு ஆஹா ஓஹா என்னென்ன பேச்சு பேசுனானுங்க.
ஆமா,
இன்றைக்கி வந்துட்டு ஏங்க GSTலாம் எடுக்கிறீங்க, எங்களுக்கு வருமானம் போயிடுங்கன்றானுங்க. மக்களுக்காக இந்த வருமானத்தை மத்திய அரசு விட்டு கொடுக்குது. மாநில அரசு ஏன்பா நீ விட்டு கொடுக்க மாட்டேற? மக்களுக்கு தானே, மக்களுக்காக தானே அரசாங்கம். நீ இதுக்கு வாயிலையும் வச்சுருவோம், ஐயோ எனக்கு வருமானம் போயிடு வருமானம் போயிடுனா அப்போ எங்களுடைய வரியை தானே வாரி தின்னுட்டு இருந்தீங்க எத்தனை வருஷமா.
GSTக்குள்ள வந்துச்சுன்னா
GSTக்குள்ளே இன்னைக்கு வந்துச்சுன்னா 68 ரூபாய் பெட்ரோல் விலை.
பெட்ரோலோட விலை.
எப்படிங்க? அந்த பேஸ் ப்ரைஸு, அந்த டீலர் கமிஷனு, இதெல்லாத்தையும் சேர்த்து அதிகபட்ச வரி 18% தானே. இப்போது 18 போட்டிங்கன்னா 68 ரூபா 69 ரூபாய்க்கு பெட்ரோல் கிடைக்கும்.
ஆமா,
அப்புறம் ஏன் சார் நீங்கள் பண்ண மாட்டீங்க அப்படின்னு கேட்டால் மாநில அரசாங்கங்கள் ஒத்துக்க மாட்டேங்குது. அந்த விஷயங்களுக்கு மனித உரிமை மீறல் அப்படின்னு சொல்லி இந்த வாய்ங்கெல்லாம் ஏன் பேசலை? இந்த துண்டு போட்டு உக்காந்தாங்க இல்லைங்க, பிரகாஷ்ராஜ், வெற்றிமாறன், சத்யராஜ், இவங்கெல்லாம் நான் சொன்ன இந்த தாக்குதலுக்கு ஏன் பேசல?
சத்யராஜ், பிரகாஷ் ராஜ்.
2 வருஷமாக பணைய கைதியில் அடைச்சி வச்சிருக்கான், பேசலை. அந்த பாதிக்கப்பட்ட நாடு திருப்பி வந்து அந்த டெரரிஸ்ட் கண்ட்ரோலில் இருக்கிற அந்த ஏரியாக்குள்ளே வார் எடுக்கும் போது ஐயோயோ மனித உரிமை மீறல் அப்படின்னு சொன்னால் இது என்ன வாய்? இது இந்த வாய் என்ன பண்ணலாம்? மனித உரிமை மீறல்னா எங்கே மனித உரிமை மீறல் நடந்தாலும் பேசணும் தானே. இது என்ன மனித உரிமை மீறல்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறீங்களே, இது எதுக்காக? நீ யாரையா சொல்கிறதுக்கு இங்கே போ அங்கே போகாதன்னு நீ எப்படி முடிவு பண்ணுவ?
கண்டிப்பா.
இப்போ யூதர்கள்னு ஒரு இனம் இருக்குது, அந்த இனத்துக்கு இந்தியா சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு நீ எப்படி சொல்லுவ? எனக்கு புரியல. ஏன்டா இங்கே கிட்னியை லாவிட்டான் ஒரு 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 நூற்றுக்கணக்கான பேர் கிட்னி இல்லாமல் கிடக்குறான், ஆயிரக்கணக்கான பேர் இதில் நாமக்கல்ல. அதை பேசுறதுக்கு வக்கு இல்லை. அதை விட பெரிய மனித உரிமை மீறல் என்ன இருக்குது? கரண்டில் நடந்துகிட்டு இருக்க சம்பவம் அது கிடைக்கலையாம், போயிட்டானுங்க காசாவுக்கு.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து GST வந்து நமக்கு வந்து வரி விகிதம் வந்து ரொம்பவே குறைஞ்சிருக்கு. இதுல முக்கியமா இன்னைக்கு தான் வந்து அமலுக்கு வந்திருக்கு. இதனால வந்து மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து லாபம் இருக்கும், அவங்களுடைய சேமிப்பு அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க.
சொல்லியிருக்காங்க நரேந்திர மோடி அவர்கள் நேற்று சொன்னாங்க 2.5 லட்சம் கோடி
அது மட்டும் இல்லாம தீபாவளி பரிசாக மக்களுக்கு கொடுத்திருக்கிறதாக சொன்னாங்க. இதுல வந்து எந்த மாதிரியான வந்து மக்களுக்கு சேமிப்பு அதிகமாகும்னு சொல்லுங்க.
மிகப்பெரிய வரப்பிரசாதங்க. நான் சொல்கிறேன், நேற்று நீங்கள் ஒரு காரை போய் எடுத்திருந்தீங்கன்னா அந்த விலையை விட இன்றைக்கி போய் நீங்கள் அந்த காரை எடுத்தீங்கன்னா 1 லட்சத்துலேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் விலை கம்மி. காரு காருன்றனே ஒரு காருக்கு மட்டும்தான் வரி தள்ளுபடியான்னு நினச்சிக்க போகிறீங்க. சாதாரணமாக நீங்கள் காலைல ஏந்திரிச்சு நீங்கள் யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, சோப்பு எல்லாமே ஒரு 5 ரூபா 10 ரூபா விலை குறையுது. அதாவது என்னென்னா 5%, 18% ரெண்டே ஸ்லாப் தான். பெரும்பான்மையான விஷயங்கள் 5%க்குள்ளே வந்துடுது. மிக பெரும்பான்மையான விஷயங்கள் 0%க்குள்ளே வந்துடுது. நிறைய பொருட்களை ஜீரோக்குள்ளே தள்ளிடுறாங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, மக்கள் நிறைய பயன்படுத்துகிற பொருட்கள் 5%க்குள்ளே வந்துருச்சு. அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் ஜீரோவுக்கு போயிடுச்சு. மித்த பொருட்கள்லாம் 18% இருக்குது. 28 இல்லை, 12 இல்லை. 12ல் இருந்த பல பொருட்கள் ஜீரோவுக்கு போயிடுச்சு, 5க்கு போயிடுச்சு. இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, உலகத்தில் பல நாடுகள் இருக்குது. இப்போ இந்த சிங்கப்பூர், மலேசியா, இந்த மாதிரி குட்டி குட்டி நாடெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா 5னா எல்லாத்துக்கும் 5, A to Z. அங்கே கால்குலேஷனுக்கே வேலை இல்லை. ஒரு 5% எல்லாத்துக்கும் 5. ஆனால் நம்ம அப்படி பண்ணலை, நம்ம அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அதாவது ஒரே பர்சன்டேஜ் வரைக்கும் மட்டும்தான் போயிட்டுருக்கோம். இப்போ 4 2 ஆகிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு 2 1 ஆகிடும், வெறும் 5% தான் இருக்கும். ஆனால் 0ன்னு ஒரு கேட்டகரி வச்சுருக்கோம். நிறைய பொருட்களுக்கு வரியே இல்லை. இவ்வளவு ஒரு டேக்ஸ் ஃப்ரீயாக இந்தியா இவ்வளவு ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைமில் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகும்னு யாருமே எதிர்பார்க்கல, நாங்களே எதிர்பார்க்கல. இது மிகப்பெரிய ஒரு முடிவு.
ம்.
நீங்கள் 12 லட்சம் வரைக்கும் வரி இல்லை தெரியுங்களா? இப்போது நீங்கள் மாதத்துக்கு 1 லட்ச ரூபாய் சம்பாரிச்சிங்கன்னா கூட நீங்கள் வரி கட்ட தேவையில்லை. இது போன வருஷத்துலேருந்து அமலாச்சு. இதை ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறதா நம்மளால் நம்பியிருக்க முடியுமா? மாதம் 1 லட்ச ரூபா வரைக்கும் சம்பாரிச்சா கூட உனக்கு வரி இல்லைப்பா, நீ இப்போ உன் குடும்பத்தை பாரு, நாட்டுக்கு எதுவும் வரி கட்ட வேணாம் சொல்கிறதா நம்பியிருப்பாங்களா? இதுவே மிகப்பெரிய ஒரு போன வருடம் அனௌன்ஸ் பண்ண இந்த விஷயமே நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு வருமான இழப்பு. அந்த வருமானம் வந்துகிட்டு இருந்தது, அதை நம்முடைய தேசம் நமக்காக அந்த வருமானத்தை விட்டு கொடுக்குது.
ம்.
இப்போ இவங்க கத்துனாங்களா இல்லையா ஸ்டேட் கவர்மெண்ட்டு, ஐயோ எங்களுக்கு வருமானம் போயிடும்.
ஆமா.
இவ்வளோ நாள் என்ன சொன்னாங்க?
வரி.
GST போடுறாங்க, இது பண்ணுக்கு GST, cream பண்ணுக்கு ஆஹா ஓஹா என்னென்ன பேச்சு பேசினானுங்க.
ஆமா.
இன்றைக்கி வந்துட்டு ஏங்க GSTலாம் எடுக்கிறீங்க, எங்களுக்கு வருமானம் போயிடுங்கன்றானுங்க. அப்போ மக்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா, அடப்பாவிங்களா, அப்போ இவ்வளோ நாள் உங்களுக்கு அதில் வருமானம் இருந்துக்கிட்டு தான் இவ்வளோ நாள் இந்த பொருட்டெல்லாம் புரட்டுனீங்களா? மக்கள் யோசிப்பாங்களா, யோசிக்க மாட்டாங்களா?
கண்டிப்பா.
இப்போ நீ வர வருமான இழப்புன்னு. அப்போது 10 ரூபா வரி கட்டினா 5 ரூபா மாநில அரசாங்கத்துக்கு, 5 ரூபா மத்திய அரசாங்கத்துக்கு. 5% வரினா 2.5% மாநில அரசாங்கத்துக்கு, 2.5% மத்திய அரசாங்கத்துக்கு. 50% நீங்கள் எடுத்துக்கிட்டு அந்த காசை பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு இவ்வளோ நாளாக பாடியிருக்கேன், ஐயோ GST போடுறாங்க, ஐயோ GST போடுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து சு வெங்கடேசன் வந்து அறிவுக்கு ஒவ்வாத ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அதாவது இன்றைக்கி நீங்கள் சலுகை கொடுக்குறீங்க, மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொன்னால், அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் மக்களை கஷ்டப்படுத்துனீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு அறிவுபூர்வமான ஒரு வாதத்தை இது இந்த உலகத்தில் எங்கேயுமே எவனுமே பார்த்துருக்க மாட்டான். நம்ம இதெல்லாம் கேட்கணும், நமக்கு தலைவிதி. நீங்கள் பாருங்கள், GST என்பது புதிய வரி கிடையாது. சுதந்திரம் அடைந்ததுலேருந்து இந்த நாட்டில் வரி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எப்படி அதை புரட்டுறாங்கன்னா, வரியே இல்லாமல் இருந்த மாதிரியும் ஜிஎஸ்டின்னு புதுசாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து வரி போட்ட மாதிரியும் இவனுங்கெல்லாம் கிளப்பி விட்டுட்ருக்காங்க. முன்னாடி வந்து வேட் இருந்தது, அது இருந்தது, இது இருந்தது, இங்கேருந்து இந்த டோலுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு வரி இருக்கும், இந்த மாநிலத்துலேருந்து அந்த மாநிலத்துக்கு போகிறதுக்கு ஒரு, இப்படியெல்லாம் கச்சா முச்சா நிறைய வரி இருந்தது. எல்லாத்தையும் சுருக்கி ஒரே வரிக்குள்ளே கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ்ன்னு சொல்லி ஒரே கேட்டகரிக்குள்ளே ஜிஎஸ்டின்னு கொண்டு வந்தாங்க. இதுதான் GST ஒழிய GST என்பது புதிய வரி கிடையாது. ஏற்கனவே இருந்த பல வரிகளை சுருக்கி ஒரே வரியாக போட்டாங்க. அதற்கு பிறகு பல்வேறு பொருட்களை வருஷா வருஷம் இந்த GST council உக்காந்து உட்காந்து பல்வேறு பொருட்கள் மேலே போட்ட வரிகளை குறைச்சிக்கிட்டே வரும். 28லேருந்து 18க்கு மாற்றும், 18லேருந்து 12க்கு மாற்றும், 12லேருந்து 5க்கு மாற்றும், பல பொருட்களுக்கு வரியே இல்லைன்னு சொல்லும். இப்படி படிப்படியாக அந்த சீர்திருத்தங்களை செய்து கொண்டே வந்து இன்றைக்கு ஒரு உச்சபட்ச படிநிலையை அடைந்திருக்கிறது. இத்தனை பொருட்களுக்கு வரி இழப்பை மத்திய அரசு செய்திருக்கிறது என்று சொன்னால் அந்த வருமானத்தை மக்களுக்காக அரசு, மத்திய அரசு விட்டு கொடுக்கிறது.
கண்டிப்பா.
இவங்களுக்கு வருமான இழப்பு இல்லைப்பா, உனக்கு வருமான இழப்பு கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் மாநில அரசு என்ன பண்ணுது? ஐயோ எனக்கு வருமானம் போயிடும், அப்போ மக்களுக்காக கிடையாது, நீ மக்களுக்காக இந்த வருமானத்தை மத்திய அரசு விட்டு கொடுக்குது. மாநில அரசு ஏன்பா நீ விட்டு கொடுக்க மாட்டேற? மக்களுக்கு தானே, மக்களுக்காக தானே அரசாங்கம். நீ இதுக்கு வாயிலை வச்சுட்டு ஐயோ எனக்கு வருமானம் போயிடு வருமானம் போயிடுனா அப்போ எங்களுடைய வரியை தானே வாரி தின்னுட்டு இருந்தீங்க எத்தனை வருஷமா? மாநில அரசு கேட்குறேன், இன்னைக்கு ஓடி வரீங்கல்ல. ஒன்று. ரெண்டாவது, இப்போ இவ்வளவு GST வரி தலுகைகள் வந்தும் கூட பெட்ரோல் விலை அப்படி தானே இருக்கு. இன்னைக்கு 22ஆம் தேதி கார் விலை 2 லட்ச ரூபா குறைஞ்சிச்சு, சோப்பு விலை, சீப்பு விலை, ஷாம்பு விலை, அரிசி, பருப்பு எல்லாம் குறையுது. நீங்கள் நேற்று மல்லிகை கடைக்கு போனீங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்கு நீங்கள் பொருள் வாங்கினீங்கன்னா அதே பொருள் இன்னைக்கு நீங்கள் 800 ரூபாய்க்கு வாங்கிட்டு வருவீங்க. 200 ரூபாய் லாபம். அதான் 2.5 லட்சம் கோடி உங்களுக்கு வருஷம் வருஷம் லாபங்கன்னு சொல்றாரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அந்த பெனிஃபிட்டை நமக்காக அவங்க கஷ்டப்பட்டு கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா.
ஆனால் பெட்ரோல் விலை 100 101 ரூபா தமிழ்நாட்டில்.
ஆமா.
ஜிஎஸ்டிக்குள்ளே வந்ததுன்னா 68 ரூபா. இன்றைக்கி நான் சொல்கிறேன்,
இன்னையில இருந்து ஜிஎஸ்டிக்குள்ள வந்துச்சுன்னா
ஜிஎஸ்டிக்குள்ளே இன்னைக்கு வந்துச்சுன்னா 68 ரூபா பெட்ரோல் விலை.
ம். பெட்ரோலோட விலை. ம்.
எப்படிங்க அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் பெட்ரோல் தமிழ்நாட்டில் 101 ரூபாய்க்கு போகிறீங்கன்னு வைங்க, 22 ரூபா மாநில அரசு வரி, 19 ரூபா மத்திய அரசு வரி, இது ரெண்டும் சேர்ந்து தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பெட்ரோல் நம்ம கொடுக்குறோம்.
ஆமா.
இப்போது ஜிஎஸ்டிக்குள்ளே வந்ததுன்னா அந்த பேஸ் ப்ரைஸு, அந்த டீலர் கமிஷனு, இதெல்லாத்தையும் சேர்த்து அதிகபட்ச வரி 18% தானே. இப்போது 18 போட்டிங்கன்னா 68 ரூபா 69 ரூபாய்க்கு பெட்ரோல் கிடைக்கும்.
ஆமா.
அப்புறம் ஏன் சார் நீங்கள் பண்ண மாட்டீங்க அப்படின்னு கேட்டால் மாநில அரசாங்கங்கள் ஒத்துக்க மாட்டேங்குது. பிஜேபி ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வரணும்னு சொல்கிறது, நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. பிஜேபி ஆளுகிற மாநிலங்கள் எல்லாமே நேச்சுரலாக ஒத்துக்கிறாங்க. திமுக மாதிரியான இந்த கட்சிகள் மாநில அரசில் கொஞ்சம் பேர் இருக்காங்க பாருங்கள், இவங்க தான் என்ன பண்ணுறாங்க, ஐயோ முடியாதுங்கிறாங்க. இப்போ இவர்கள் யாருக்கானவர்கள்? சத்தியமாக மக்களுக்கானவர்கள் கிடையாது.
நீங்க மக்களுக்கானவர்கள் கிடையாதுன்னு சொல்லும்பொழுது எனக்கு பிரகாஷ் ராஜ் அவர்கள் பேசின ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இந்த காசால நடக்கக்கூடிய அந்த போர், இதுக்கு வந்து மோடி அவர்களுமே வந்து காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இது எப்படி பாக்குறீங்க சார்? காசால நடக்கிற போருக்கும் இந்திய பிரதமருக்கும் என்ன சம்பந்தம்?
ஏர்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கட் அவுட் வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் நின்று பெருமையாக ஃபோட்டோ போட்டு, அதுதான் பிரகாஷருடைய ட்விட்டர் ஹேண்டிலில் நிறைய லைக் வாங்கின போஸ்ட். நீங்கள் வந்து எங்கள் ஆளுடைய கட் அவுட்டை பார்த்தாலே பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நான் பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய பிறந்த நாளுக்கு ஒரு ட்விட்டு போட்டிருந்தேன். எங்களை எதிரிகளாக சொல்லிக்கொண்டு, எங்களுடைய எதிரிகளாக சொல்லிக்கொண்டு பேசுபவர்கள் கூட பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஒரு தடவை பார்த்துட முடியாதுன்னு உள்ளுக்குள்ளே ஏங்குவாங்க. எனக்கு தெரியும் எத்தனை பேர் இங்கே திராவிட மாடலில் ஏங்கியிருக்காங்க, எத்தனை பேர் ஏர்போர்ட்டில் நாங்கள் நிற்கும் போது முண்டி அடிச்சுட்டு போய் பார்த்துருக்காங்கன்னு நான் பார்த்துருக்கேன். அந்த முகத்தில் நாங்கள்லாம் நாங்கள் தலைவனாக ஏற்றுக்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மகான், ஒரு மகாத்மா, நாங்கள் பார்க்கணும் சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
அவங்களாம் அப்படி அப்படியே தவமாக தவம் கிடப்பாங்க ஒரு ஃப்ளைட்டில் வந்து இறங்குறதுக்கு. எங்களை விமர்சிப்பவர்கள் கூட, எங்களுடைய தலைவனை விமர்சிப்பவர்கள் கூட எங்களுடைய தலைவனை ஒரு முறை பார்க்க முடியாதா அப்படின்னு ஏங்குவாங்க. இப்போ கமலஹாசன் மோடி அவர்களோட இருக்கும்போது என்ன சந்தோஷம் பார்த்தீங்களா ஒரு முகத்தில்? அதுதான் எங்கள் தலைவனுடைய பெருமை. ஒரு பக்கம் இந்த காசா மேட்டருக்கு வரும். காசா மேட்டரில் இப்போ பாலஸ்தீனத்துடைய துண்டை போட்டுன்னு எல்லாம் உட்காந்தாங்க பார்த்தீங்களா?
ம்.
எல்லாம் வந்து என்ன பேசுகிறாங்க, மனித உரிமை மீறல். உங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன? இஸ்ரேல் வந்து அந்த காசா பகுதியில் போர் எடுக்குது. அப்போ போர் எடுக்கும்போது இப்போ இந்தியா பாகிஸ்தான் மேலே அடித்த மாதிரி சர்ஜிக்கலாக இல்லாமல் நம்ம ஒரு சிவிலியன் கூட பாகிஸ்தானில் சாகலை. அவன் வந்து நம்மளுடைய டூரிஸ்ட்டு, நம்மளுடைய சிவிலியனை கொண்டு போனான், தீவிரவாதி, டெரரிஸ்ட். ஆனால் நம்ம திருப்பி அடித்தோம் பாருங்கள், ஒன்லி டெரரிஸ்ட்டை தான் அடித்தோம், மிலிட்ரி கேம்பை தான் அடித்தோம், அணு ஆயுதங்கள் இருக்கிற இடத்த தான் அடித்தோம். ஒரே ஒரு பாகிஸ்தானுடைய சாமானிய மக்கள் கூட அங்கே கொல்லப்படலை.
மக்கள் கூட ம். ஆமா.
அதெல்லாம் இந்த துண்டு போட்ட குரூப்பை பேசலை, அதுக்காக சொல்ல வரேன்.
ம்.
இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்தியா பண்ணது ஒரு எக்ஸெப்ஷன் வார். சாதாரண கஸ்டமரி வாரில் ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்குள்ளே போய் ஒரு ஏரியாவுக்குள்ளே போய் அடிக்கும்போது சிவிலியன்ஸ் வந்து கண்டிப்பாக போரில் பாதிக்கப்படுறாங்க. அதுதானே இப்போ இவங்க பேசுகிறது.
ம்.
இந்த சீனரை அப்படியே வச்சுக்கோங்க. இஸ்ரேல் வந்து காசா பகுதியில் போர் புரியுது. காசா வந்து ஹமாஸுங்கிற தீவிரவாத இயக்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்க ஒரு பகுதி. அது இறையாண்மை பெற்ற தேசம் கிடையாது. டெரரிஸ்ட் குரூப்பால் ஆளப்பட்டிருக்கிற ஒரு டெரரிஸ்ட் பகுதி. சரியா?
ம்.
அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அதை பண்ணும்போது அங்கே இருக்கிற சிவிலியன்ஸ் பாதிக்கப்படுறாங்க. இவ்வளோ இதுதான் இவங்களுடைய இது. இது நீங்கள் கேள்வி நிறையா பட்டிருப்பீங்க, பல இடங்களில் கேள்விப்பட்டிருப்பீங்க. போர் நடக்கும்போது பொதுமக்கள் பாதிக்கப்பட்டார்கள்.
ஆமா.
இப்போ ரஷ்யா உக்ரைன் போரில் பாதிக்கப்படுறாங்க.
மக்கள் பாதிக்கப்பட்டாங்க.
ஸோ இது வந்து it's not a peculiar news for you, கரெக்டாக?
ம்.
இப்போ நான் ஒரு காட்சி சொல்கிறேன். ஒரே நேரத்தில் அந்த இஸ்ரேலுடைய அயன் டூம் இருக்கு இல்லைங்களா, அதை தகர்க்கிற விதத்தில் ஒரே நேரத்தில் 5000 ஏவுகணைகள் தாக்கப்பட்டது. ஞாபகம் இருக்கா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த செய்தி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
தாக்குதல் நடத்தப்பட்டது அக்டோபர் 7, 2023. சரியாக சொன்னேன்னா அதை வந்து அந்த ஏவுகணை தாக்குதலை பார்க்கறதுக்காக மிலிட்ரிலாம் ஒரு பக்கம் போயிடுது. அப்புறம் பார்த்தா அந்த சதர்ன் பார்ட் ஆஃப் இஸ்ரேலுக்குள்ளே வேலியெல்லாம் உடச்சிக்கிட்டு ஆயிரக்கணக்கான பேர் டெரரிஸ்ட்டுங்க உள்ளே வராங்க. சாதாரண பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள், பார்க்குறவங்களை எல்லாரையும் சுட்டு கொல்றாங்க. பெண்களை எல்லாரையும் கதற கதற தோளில் தூக்கி போட்டு போய் காருக்குள்ளே ஏற்றுறாங்க. பார்த்துருப்பீங்க, அல்லாஹ் அக்பர்னு அந்த இஸ்லாமிய பெருமக்களுடைய அந்த மத கோஷம் தான். ஆனால் அந்த தீவிரவாதிகள் இப்படி பயன்படுத்த அது யாரும் பொது வெளியில் வந்து கண்டிக்கல.
ஆமா. ம்.
ஏன்னா நம்ம கடவுளோட பேரை நீ டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டிஸ் பயன்படுத்தும் போது ஏன் சொல்கிறேன்னு பொது வெளியில் கண்டிக்கல. அந்த அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கிட்டு அந்த டூரிஸ்ட்டுக்கு வந்த பெண்கள், அந்த நாட்டில் இருக்கிற அப்பாவி சிவிலியன் பெண்களை அப்படியே பிடிச்சிட்டு போகிறாங்க பிணைய கைதிகளாக. 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். டைரக்ட் அட்டாக், கஸ்டமரி வார் கிடையாது. நான் எடுத்துகிட்டு போய் ஒரு நாட்டுடைய வந்து தாக்குதல் நடத்துகிறேன், அந்த தாக்குதலில் ஏதோ ஒரு சிவிலியன் செத்து போகிறாங்க அப்படி இல்லை. அட்டாக்கே சிவிலியன் மேலே தான், மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் மேலே கிடையாது, மிலிட்ரி மேலே கிடையாது. டைரக்ட் அட்டாக்கே சிவிலியன் மேலே, சாதாரணமாக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற குடியிருப்பு பகுதிகள் மேலே. 1200 பேர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அரசாங்கம் சொன்னது. 250 பேர் பிணைய கைதிகள் தூக்கிட்டு போயிட்டாங்க. பல பேர் கொல்லப்பட்டாங்க, பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க. கொடூரமான சம்பவம், உலகமே அதிர்ந்து பார்த்த ஒரு சம்பவம். டைரக்ட் டெரரிஸ்ட் அட்டாக்கு ஒரு நாட்டு மேலே இந்த அளவுக்கு தரை வழியாக நடத்தப்பட்டது உலகத்திலே அதான் முதல் முறை. இப்போ அமெரிக்காவில் வந்து அந்த ட்வின் டவர் தாக்கப்பட்டதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஆக்டிவிட்டி.
கண்டிப்பா. ம்.
இப்போ நம்முடைய பார்லிமெண்ட் அட்டாக்கு ஒரு குறிப்பிட்ட ஆக்டிவிட்டி, மும்பை தாக்குதல் குறிப்பிட்ட ஆக்டிவிட்டி, பகல்காம் அட்டாக்கு குறிப்பிட்டதாக. ஒரே நேரத்தில் ஒரு தேசத்தையே தீவிரவாதிகள் சூறாடினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு இது நடந்தது.
நிச்சயம்.
அந்த 250 பேர் பிணைய கைதிகள் இருக்காங்கல்ல, இப்போ வரைக்கும் விடுவிக்கப்படலை. இப்போது நான் முன்னாடி சொன்ன சீனாரியாவுக்கு இப்போ சொன்ன சீனாரியோ உங்களுக்கு ரொம்ப பெக்குலராக தெரியுதா தெரியலையா? தெரியுதில்ல.
ம்.
அந்த விஷயங்களுக்கு மனித உரிமை மீறல் அப்படின்னு சொல்லி இந்த வாய்ங்கெல்லாம் ஏன் பேசலை? இந்த துண்டு போட்டு உக்காந்தாங்க இல்லைங்க, பிரகாஷ்ராஜ், வெற்றிமாறன், சத்யராஜ், இவங்கெல்லாம் நான் சொன்ன இந்த தாக்குதலுக்கு ஏன் பேசலை?
சத்யராஜ், பிரகாஷ் ராஜ்.
1000 பேர் உள்ளே பூந்து சிவிலியன் பகுதிகள் கண்டவனெல்லாம் சுட்டு கொண்டு பெண்களை மானபங்கப்படுத்தி கொடூரமான தாக்குதல் நடத்தி இப்போ பிணைய கைதிகளாக கொண்டு போய் அந்த நாட்டுக்கு டூரிஸ்ட் வந்திருப்பான் பாரு, அவனெல்லாம் தூக்கிட்டு போய் 2 வருஷமாக பிணைய கைதிகள் அப்படியே இருக்காங்க. எத்தனை பேரை கொண்டுட்டான், எத்தனை பேரை வச்சிருக்கான்னு தெரியாது.
ம்.
யாருமே பேசலை. இதை விட பெரிய மனித உரிமை மீறலை நான் கேள்விப்பட்டதே இல்லையே. நான் உலக வரலாறு, நம்ம நிறைய உலக வரலாறு படிச்சிருக்கோம், ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார், செகண்ட் வேர்ல்டுலாம் படி இவ்வளோ கொடூரமாக நம்ம பார்த்ததே இல்லை. இதுக்கெல்லாம் இவங்க ஏங்க பேசவே இல்லை?
அது பேசுறது மட்டும் இல்லாம, ஏன் மோடி அவர்கள் வந்து காரணமாக ம்.
முதல்ல இது ஏன் பேசல பதில் சொல்லுங்களேன். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் உலக அரசியல்னு போயிட்டீங்க, அப்போ ரெண்டு பக்கமும் தானே பார்க்கணும்.
கண்டிப்பா.
எனக்கு வந்து இஸ்ரேலை டிஃபெண்ட் பண்ணணுன்றது என்னோட நோக்கம் இல்லை. ஆனால் நீ ஏன் பாலஸ்தீனத்தை இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்குறேன். பாலஸ்தீனமும் எனக்கு எகென்ஸ்ட் கிடையாது, இஸ்ரேலும் எனக்கு எகென்ஸ்ட் கிடையாது. பட் நீ பேசிட்டேன்னா அப்போ அது கரெக்டாக பேசணும்ல உலக அரசியலில்.
ஒட்டுமொத்தமா பேசணும். நிச்சயமா. ம்.
நீ வந்து ஒரு நாட்டுக்குள்ளே பூந்து 1200 பேரை தீவிரவாதிகள் பார்க்குறவனெல்லாம் நாயை சொல்கிற மாதிரி சுட்டு கொண்டதை பேசலை, 2 வருஷமாக பணைய கைதியில் அடைச்சி வச்சிருக்கான் பேசலை, அந்த பாதிக்கப்பட்ட நாடு திருப்பி வந்து அந்த டெரரிஸ்ட் கண்ட்ரோலில் இருக்கிற அந்த ஏரியாக்குள்ளே வார் எடுக்கும் போது ஐயோயோ மனித உரிமை மீறல் அப்படின்னு சொன்னால் இது என்ன வாய் இது? இந்த வாய் என்ன பண்ணலாம்? மனித உரிமை மீறல்னா எங்கே மனித உரிமை மீறல் நடந்தாலும் பேசணும் தானே. இது என்ன மனித உரிமை மீறல்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறீங்களே, அது எதுக்காக?
ம்.
அப்போ உங்கள் நெரேட்டிவ் வந்து ப்ரோ பாலஸ்தீனை ஒழிய இது ஹியூமன் ரைட்ஸ்க்கானது வாய்ஸ் கிடையாது. உங்களுது வந்து ப்ரோ பாலஸ்தீன் வாய்ஸ். நான் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக இதை சொல்லலை, ட்ரூத் என்னன்றதை பேசுகிறேன், என்ன நடந்ததுங்கிறத பேசுகிறேன்.
நிச்சயமா.
இப்போ எதுக்கு இங்கே தமிழ்நாட்டில் இது எதுக்கு பேசணும்?
ம்.
எதுக்கு இத்தனை பேர் துண்டை மாட்டின்னு உக்காந்துருக்கணும்?
கண்டிப்பா.
எதுக்கு பேசணும்? இப்போ வரேன் நீங்கள் சொல்கிறதுக்கு. இவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? இதில் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, நீ பாலஸ்தீனுக்கு தான் இந்தியா சப்போர்ட் பண்ணணுன்ற ஒரு இதை கொடுக்குறாங்க. அதில் தான் பிரகாஷ்ராஜ் இப்படி பேசுகிறாரு.
ம்.
ஆக்சுவலாக பிரகாஷ்ராஜ் பேசுறது நீங்கள் ஒட்டுமொத்த பில்டிங்லேயும் இது மட்டும் தான் பேட்ச் ஒர்க்கான்ற மாதிரி அது புரியுதுங்களா? ஒட்டுமொத்த பில்டிங்குமே பேட்ச் ஒர்க் தான். அதுக்கு தான் சொல்கிறேன். இது வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இஸ்ரேலுக்கு எப்படி நீங்கள் கம்பல் பண்ணுவ எனக்கு புரியல.
ம்.
நீ யார், என்ன விஷயத்தில் நீ இப்படி சொல்கிற? நீ இந்த 2 வருஷம் இந்த நான் சொல்கிற இந்த சம்பவங்கள், இந்த பெணைக்கு எதையுமே பேச மாட்டேன். நீ வந்து இந்தியா ஒரு ஸ்டாண்ட் இருக்கு, நியூட்ரல். நம்ம வந்து இதுக்கு அதுக்குன்னு நம்ம சொல்லல. நீ எப்படி நீ இஸ்ரேலுக்கு பாரத பிரதமர் போகக்கூடாதுலாம் அவங்க பேசினவங்க தெரியுங்களா? அவங்க
இல்ல, அது எப்படி போகாம இருக்க முடியும்?
பேசுனாங்க.
ம்.
மோடி வந்து தாங்க போனார், அதுக்கு முன்னாடி இருந்தவங்கலாம் போகல.
ம். முதல் முறையாக மோடி அவர்கள் தான் போனாரு.
அதுக்கு எதிர்த்து பேசினவங்க இவங்க. நீ யாரையா சொல்றதுக்கு இங்கே போ அங்கே போகாதன்னு நீ எப்படி முடிவு பண்ணுவ? இப்போ யூதர்கள்னு ஒரு இனம் இருக்கு, அந்த இனத்துக்கு இந்தியா சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு நீ எப்படி சொல்லுவ?
கண்டிப்பா. ம்.
எனக்கு புரியல. பாலஸ்தீன்காரங்க என்ன சொல்றாங்க, யூதர்கள்னு ஒரு இனமே அந்த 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 இனத்துக்கு நாடே இல்லைங்கன்றாங்க. ஆனால் யூதர்கள்னு ஒரு இனம் இருந்தது, ஒரு மிக ஒரு மூத்த வரலாறு கொண்ட ஒரு இனம் தான் அது.
ஆமா.
பைபிளில் அந்த இனம் வருது, இயேசு அந்த இனத்துல தான் பிறக்கிறாரு.
ம். இருக்கு. ஆமா.
குரானில் இருக்கு, இவங்க குரானில் இருக்குது, பைபிளில் இருக்குது. அப்போ அந்த அந்த மக்களுக்கு நிலமே இருக்காது. அந்த நிலமே இல்லாமல் ஒரு இனம் இருந்திருக்குமா? ஒரு இனம் இருந்ததுன்னா அதுக்குன்னு ஒரு நிலம் இருக்கும்ல. நிலமே இல்லைன்னு நீ சொல்கிற, அது இந்திய தேசம் பேசணுங்கிற. நீ பேசுகிற இந்த அறிவுக்கு ஒவ்வாத கருத்தை இந்திய தேசம் பேசணுமா? இதுக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஆர்ப்பாட்டமா? அதுக்கு தமிழக அரசு அனுமதிக்குமா? யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய விஷமத்தனமான ஒரு விஷயம்னு. ஏன்டா இங்கே கிட்னியை லாவிட்டான் ஒரு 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 நூற்றுக்கணக்கான பேர் கிட்னி இல்லாமல் கிடக்குறான், ஆயிரக்கணக்கான பேர் இதில் நாமக்கல்ல. அதை பேசுறதுக்கு வக்கு இல்லை. அதை விட பெரிய மனித உரிமை மீறல் என்ன இருக்குது? கரண்ட்டில் நடந்துகிட்டு இருக்க சம்பவம் அது கிடைக்கலையாம், போயிட்டானுங்க காசாவுக்கு. எவ்வளவு ஆபத்தானவர்கள்னு புரியுதுங்களா? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து காசா பற்றி பேசுறியா, பாலஸ்தீன் பற்றி பேசுறியா, அப்போ இஸ்ரேல் பற்றி பேசு.
நிச்சயமா.
டிபேட் பண்ணு. நீ இங்கே உட்காந்துட்டு நீ என்ன முன்னாடி இருந்த மன்மோகன் சிங் நினச்சியா? சார் சார் நீங்கள் ஏன் இஸ்ரேல்லாம் போனீங்கன்னா நாங்கள்லாம் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு? மக்களோடு உரையாடி கொண்டிருக்கிற ஒரு பிரதமருங்க, நேரக்டாக மக்கள்கிட்ட உரையாடி கொண்டிருக்கிறார். இஸ்லாமியர்களா இஸ்லாமியர்களிடம் உரையாடி கொண்டிருக்கிறார். இங்கே இருக்கிற இந்தியன் முஸ்லீம்ஸ்க்கு என்னங்க பிரச்சனை? அவங்க எங்க இந்த ட்ராப்பில் அவங்க விழ போகிறாங்க? யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா.
நீங்கள் வந்து உலக அளவில் ஒரு நெரேட்டிவ் செட்டிங்க்கு நீங்கள் ஏதோ ஒரு ஃபண்டிங்கோ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் எல்லாம் போய் உக்காந்துருக்கீங்க. இங்கே இருக்கிற என்னுடைய இஸ்லாமிய சாதாரண இந்திய இஸ்லாமிய சகோதரன் அவன் நீ அன்றைக்கி உழைச்சாதான் காசு, நீ நெரேட்டிவ் செட்டிங்கில் காசு வாங்கிட்டு போகிற, அவனுக்கு என்ன அதில் காசாக வரப்போகுது?
கண்டிப்பா.
நீங்கள் காசாக அந்த காசுக்கு தான் பண்ணுறாங்க, காசாக்காக பண்ணல.